வணக்கம் தமிழால் வணக்கம் சொல்வது உங்கள் தென்றல். உண்மையிலே நீங்கள் ஒருத்தரை பழி வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அவமானங்கள் நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க, நீங்கள் அவங்கள பழி வாங்கணும்னு நினைப்பீங்க. துரோகம் செஞ்சுருப்பாங்க, நீங்கள் அவங்கள பழி வாங்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. அவங்கள பழி வாங்கணும் அப்படிங்கிறது நீங்கள் முன்னேறி காட்டுறது தான் அவங்கள பழி வாங்குறதுக்கான அர்த்தமே. நிறைய பேர் செய்யக்கூடிய தவறு, அவரை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தவறான நிறைய செயல்களில் ஈடுபடுறீங்க. அப்படிலாம் யாருமே ஈடுபடாதீங்க. பழி வாங்குறது அப்படின்னா இன்னைக்கு புரிஞ்சுக்கோங்க, வாழ்க்கையில் முன்னேறி மிகச்சிறப்பாக நீங்கள் வர்றது மட்டும்தான் அவரை பழி வாங்குறதுக்கான அர்த்தமே. அதை விட்டுட்டு நான் வந்து அவனை வாழ விட மாட்டேன், அவனை எப்படியாவது அழிச்சிருவேன், அவனை வந்து எப்போதும் கோபத்துக்கு ஆளாக்குறது மட்டும்தான் என் வேலை, எனக்கு ஒரு அவமானத்தை கொடுத்துட்டான், அவனுக்கு நான் ஒரு அவமானத்தை கொடுப்பேன், இப்படியெல்லாம் சொல்கிறது பேசுறது வந்து புத்திசாலித்தனமான செயல் கிடையாது. அதனால் இன்னைக்கு மாறுங்க. மற்றவங்க உங்களுக்கு அவமானமோ துரோகமோ கொடுத்துருந்தாங்கன்னா உண்மையான பழிவாங்குதல் அப்படிங்கிறது நீங்கள் முன்னேறி காட்டுறது மட்டும்தான். நீங்கள் முன்னேறி காட்டினா தான் அதுக்கு பேர் பழிவாங்கல்னு பேர். உங்களுடைய எண்ணத்தை இன்னைக்கு நீங்கள் மாற்றுங்க.